அன்பிற்கினிய நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நண்பர்களே, புத்தகம் படிப்பதற்கு ஒரு அமைதியான சூழல் வேண்டும் என்று நினைப்பவர்களும் உண்டு. ஆனால் ஒரு அசாதாரண சூழ்நிலையிலும் புத்தகம் படிக்கக்கூடிய ஒரு ஆவல் எழும். உலகம் முழுவதும் கொரோனா தொற்று ஏற்பட்டது. கொத்து கொத்தாக மக்கள் எந்த பாதுகாப்புமின்றி இறந்தபோது எதுவும் நம் கையில் இல்லை என்ற விரக்தி மனப்பான்மையுடன் அதை எதிர்த்து போராடும் மனப்பாங்கும் நமக்கு தோன்றியது அல்லவா? அது போன்ற ஒரு பின்னணியில் எழுதப்பட்ட ஒரு நூலை படித்தேன். அதை நண்பர்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நூலின் கரு, the only means of fighting a plague is common decency. அதாவது ஒரு தொற்றுக்கு எதிராக போராட ஒரே வழிதான் உள்ளது, அது சாதாரண மனித நேயம் என்கிறார் இந்த நூலின் ஆசிரியர். The plague, பிரெஞ்சில் லா பெஸ்டே என்பது பிரெஞ்சு எழுத்தாளர் அல்பேர் காமஸ் எழுதிய புகழ்பெற்ற நாவலாகும். 1947ஆம் ஆண்டு வெளியான இந்த நூல் அல்ஜீரியாவின் ஓரான் நகரை மையமாக கொண்டு எழுதப்பட்டது. The plague நாவல் 1940களில் பிரெஞ்சு ஆட்சி கொண்ட அல்ஜீரியாவின் ஓரான் நகரில் நடக்கிறது. ஒரு நாள் நகரத்தில் எதையுமே புரிந்து கொள்ள முடியாத வகையில் எலிகள் திடீரென இறந்து போக ஆரம்பிக்கின்றன. பின்னர் மனிதர்களும் மரணிக்க தொடங்குகிறார்கள். மருத்துவர் பெர்னார் ரியூ இதை ஒரு புற்றுநோய் பிளாக் பரவலாக கண்டு அதிகாரிகளை எச்சரிக்கிறார். ஆனால் ஆரம்பத்தில் மக்கள் அதை மறுக்கிறார்கள். தான் நாம் கண்டது மாதிரிதான் கொரோனா காலத்திலே. ஆனால் இறப்புகள் அதிகரிக்க தொடங்கியவுடன் நகரம் மூடப்படுகிறது. மக்கள் தனிமையால் துன்புறுகின்றார்கள். தங்களது நெருங்கியவர்களை இழக்கிறார்கள். மரணத்தின் அச்சத்தில் வாழத் தொடங்குகிறார்கள். இந்த நாவலில் வரும் முக்கியமான கதாபாத்திரங்கள் டாக்டர் ரியூ, நோயின் குணத்தை எதிர்த்து அதை ஆராய்ந்து எதிராக போராடும் மன உறுதியும் ஒழுங்கு முறையும் உள்ள ஒரு மருத்துவர். அடுத்தவர் ஜீன் தரு, தனிப்பட்ட முயற்சியில் நோயுடன் போராடும் ஒருவன். ரம்பேர்ட் தனது காதலியை சொந்த நகரை விட்டு வெளியேற முயற்சி செய்யும் பத்திரிகையாளர். பான்லூ கடவுளின் சக்தி பற்றி பிரச்சாரம் செய்யும் ஒரு பாஸ்டர். கிரான் சாதாரண அரசு ஊழியர், தன் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் செய்ய முயற்சி செய்பவர். இவ் அனைத்திலும் கதையின் மைய கருத்து என்னவென்றால், மனிதர்கள் துயரத்திற்கும் மரணத்திற்கும் எதிராக தங்கள் இயல்பான மன உறுதியால் போராடுகிறார்கள் என்பதே.
இறுதியில் தொற்று நோய் குறையத் தொடங்குகிறது, நகரம் திறக்கப்படுகிறது, மக்கள் சந்தோஷமாக கூடுகிறார்கள். ஆனால் டாக்டர் ரிவ்யூ நினைக்கிறார், புற்றுநோய் அழிந்துவிடவில்லை, அது ஒரு காலத்தில் மீண்டும் திரும்பும் என்பதை கொண்டு நாவல் முடிகிறது. இவருடைய தீர்க்க தரிசனை பாருங்களேன். இன்று கொரோனா நம்மளை தாக்கும்போது கூட இதே நிலைமைதானே இருந்தது. இக்கதை பெயரில்லா ஒரு வர்ணனையாளர் பேசுவது போல சொல்லப்படுகிறது. அவர் அந்த பரிதாபகரமான சூழ்நிலையிலே சமூக தாக்கங்களையும் மனிதர்கள் எதிர்கொள்ளும் அனுபவங்களையும் விரிவாக பதிவு செய்திருக்கிறார். இந்த கதை வெறும் தொற்று நோயை பற்றியது மட்டுமல்ல, வாழ்க்கையின் அதிர்ச்சி, துயரம், தனிமை, மனித உறவுகளின் மாயாஜால தன்மை போன்ற ஆழமான தத்துவங்களையும் எளிமையான நடைமுறையில் பேசுகிறது. நூலில் பேசப்படும் தொற்று நோய் என்பது வாழ்க்கையில் நம்மால் எதிர்கொள்ளும் எந்த பேரழிவுக்கும் ஒரு சிம்பாலிக், ஒரு சின்னமாக இருக்கிறது. போர்கள், நோய்கள், தனிமை, மரணம் போன்றவை. இந்த நிகழ்வுகள், தலைப்புகள் எப்போதும் காலப்பெருக்கமின்றி மனிதர்களை தாக்குவதால் நூல் இடையறாத முக்கியத்துவத்தை பெறுகிறது. பொதுவாக நோய் தாக்கங்களை சித்தரிக்கும் படைப்புகளில் ஒரு பீதி, கலவரம் ஏற்படுத்தப்பட்டு அதன் வர்ணனை அதிகமாக இருக்கும். மாறாக The Plague நாவலில் மனித மனதின் வலிமை, சகிப்புத்தன்மை, போராடும் குணம், ஒற்றுமை போன்ற நுண்ணிய உணர்வுகளை மிக அழகமாக எடுத்திருக்கிறார், அழகாகவும் சொல்லுகிறார் ஆசிரியர். இத்தொற்று நோய் ஒரு உலகளாவிய மனித நிலையை, மனநிலையை குறிக்கின்ற உரைகலனாக ஆசிரியர் பயன்படுத்துகிறார். The Plague என்பது அல்பர்ட் காமஸின் முக்கியமான படைப்புகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இருப்பினும் வாத இலக்கியத்தின், அதாவது எக்ஸிஸ்டென்ஷியல் literature வகையில் ஒரு மைல் கல்லாக விளங்குகிறது. எந்த நேரத்திலும், குறிப்பாக அழுத்தமான சூழ்நிலைகளில் மனித உற்சாகத்தின் பெருமையை பிரதிபலிக்கும் இந்த நூல் வாசகர்களின் உலுக்கும் கேள்விகளை எதிர்கொண்டு மனதையும் கவர்கிறது. இந்த நூல் இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு எழுதப்பட்டது. பலர் இதை நாசி ஆட்சி பரவலை நோக்கி எழுதப்பட்ட ஒரு உளவியல் உருவகமாக கூட கருதுகிறார்கள். அதன் பிறகு ஒவ்வொரு தொற்று நோய் காலத்திலும், எடுத்துக்காட்டு COVID-19 காலத்தில், இதன் முக்கியத்துவம் மீண்டும் மீண்டும் அதிகரித்து வருகிறது. அல்பர்ட் காமஸ் 1957இல் இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்றார். அவர் எழுதிய ஒவ்வொரு படைப்பும், குறிப்பாக The Plague, உலக இலக்கிய வரலாற்றில் ஒரு முக்கியமான இடத்தை பிடித்திருக்கிறது. உலகம் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு அழிவிலும், தொற்று, போர், பஞ்சம் போன்றவைகளில் மனித மனநிலைகள் பற்றிய அலசல்களில் The Plague புத்தகம் நினைவு கூறப்படுகிறது, மீண்டும் மீண்டும் வாசிக்கப்படுகிறது. அதுவே இந்நூலின் சாதாரணமாகவே பிரபலமாக இருப்பதற்கான காரணங்களில் ஒன்று. அது மட்டுமல்ல, இந்த நூல் சொல்லும் நீதி there is more to admire in man than to despise, அதாவது மனிதர்களுக்குள்ளே வெறுக்கத்தக்கவை விட போற்றத்தக்கவை அதிகம் என்ற இந்த நீதி நம் எல்லோருக்கும் பிடிக்கும். என்ன நண்பர்களே, இன்றைய நூல் அறிமுகம் எப்படி இருக்கிறது? இந்த நூல் ஒரு மனித மனங்களை பற்றிய நூல் என்றாலும் அந்த பின்னணி நமக்கு பிடிக்கும். மனிதன் எதிர்கொள்ளும் சவால்களை கையாள்வதை மிக நேர்த்தியாக இந்த நூல் விளக்குகிறது. இத்தகைய நூல்கள் படிப்பதால் நம்முடைய மனம் ஓரளவுக்கு இந்த உலகத்தில் நிலவும் அசாதாரண சூழ்நிலையை கண்டு பெரிதும் நம்மை தாக்கம் ஏற்படுத்தாமல் காக்கும் என்ற கூறிக்கொள்கிறேன். விடைபெறுகிறேன். வணக்கம்.